என்ன பள்ளிக்கு நடந்து வாரீர்கள் என்று கேட்டால், உடம்பை குறைக்க வேண்டும், டாக்டர் சொல்லியிருக்கின்றார், உங்களுக்கு சுகர் இருக்கின்றது, கொஞ்சம் நடங்க, வாகனத்தில் போகாதீங்க, அதனால நடந்து வாரது. சிலர் பள்ளிவாசலுக்கு வருவார்கள், லீவு நாளையில் நண்பர்களை சந்திக்க முடியும், ஊர்க்காரர்களை சந்திக்கலாம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்ப நிய்யத்து நம்முடைய இபாதத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று இருக்கட்டும். அவ்வாறு அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று நாம் நிய்யத்தோடு வந்தால் நமக்கு அதில் நடக்கும்போது நம்ம உடலுக்கும் அது நிவாரணமாக இருக்கும். வரக்கூடிய நண்பர்களை சந்தித்தாலும் அது தவறாக இருக்காது. அந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் மாற்றமாக நாம் புறப்பட்டு நண்பனை மாத்திரம் சந்திக்கக்கூடிய நோக்கத்தில் பள்ளிவாசலுக்கு வருவோம் என்றிருந்தால் நிச்சயமாக அந்த இபாதத்தில் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாத இபாதத்தாக ஆகிவிடும் என்பதை நாம் மனதில் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.